மேஷராசி செவ்வாய் பகவான் தசை, அதாவது செவ்வாய் மகா தசை அப்படின்னாக்கா இது ராசியாதிபதி அஷ்டமாதிபதி. இந்த செவ்வாய் தசையில இருக்கிறவங்க வேலையில ஒரு சில மாற்றங்களை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. திடீர்னு வந்து வேலை மாற்றலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணங்களை தோண வச்சிருக்கும். ஒரு முதலீடு பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்திருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடணும் அப்படின்ட்டு யாராவது தூண்டிருப்பாங்க. இதெல்லாம் ஏழரை சனியில் வர்றது. இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி மேலே நீங்கள் அசையா சொத்து மேலே தாராளமாக போடலாம் செவ்வாய் தசையில் இருக்கிறவங்க. ஏன்னா ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு. விரயத்தில் சனி சனி வக்கரமாக இருக்கிறார், அது வேற கதை. வக்கர நிவர்த்தி ஆவார், எல்லாமே அது ஓகே சொல்லிக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த சனியோடைய காரகத்துவத்தை பொறுத்து, கர்ம அடிப்படையை பொறுத்து, அது மாதிரி செவ்வாய் எங்கே இருக்கோ அந்த தசையை பொறுத்து செவ்வாய் சனி அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். வேலையில வந்து நீங்க மாற்றத்தை எதிர்பார்க்கணும் அப்படின்னாக்கா ரொம்ப கவனமா பண்ணுங்க. ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க, அந்த ஐடியா வந்திருக்கும், இப்போ கொடுத்துருக்கும். இப்போ அதை பார்த்து பண்ணுங்க. ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகாதீங்க. இந்த வேலையை வச்சுட்டு இன்னொரு வேலை கிடைச்சா மட்டும் அந்த வேலையை மாற்றுங்க. அதே மாதிரி தொழில், ஒரு தொழில் சேர்த்து செய்யலாம், அதை சைடு பிஸ்னஸாக பண்ணுங்க. மெயினாக எடுத்து பண்ணுறது, முதலீடு வந்து பெருசாக பண்ணுறது வேண்டாம். ஏன்னா அஷ்டமாதிபதி தசை. ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது என்னன்னா ஏழரை சனி வரும்போது ஒரு சில பேருக்கு வந்து மறைவு ஸ்தானங்கள் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ நீசமாக இருந்தாலோ இல்லை உச்ச வக்கரமாக இருந்தாலோ உங்கள் சுய ஜாதகத்தில் 6, 8, 12 ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு நன்மை செய்யக்கூடியவர் தான். இருந்தாலும் முதல் தர யோகாதிபதி கிடையாது செவ்வாய். அப்போது ஏழரை சனி வரும்போது மறைமுக சுப தொடர்புல தசை நடத்துச்சுனாக்கா ஏழரை சனி என்ன கொடுக்குமோ அதுதான் கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு திருமணத்துக்காக முயற்சி பண்றவங்களுக்கு திருமணம் ஓகே, பிரச்சனை வராது. அதெல்லாம் வந்து திருமணத்தை கொடுத்துரும். செவ்வாய் தசையில திருமணத்தை கொடுத்துரும், லவ் மேரேஜை கொடுக்கும், அதெல்லாம் பரவாயில்ல. தொழிலு வேலை வாய்ப்பை மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சிறப்பான தசை அப்படின்னு சொன்னா கூட இந்த ஏழரை சனி அது இருக்கிற இடத்த பொறுத்து உங்கள் சுய ஜாதகத்துல அதிகப்படியாக நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல பலன்கள். கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்கன்னாக்கா ஏமாற்றங்கள் கொஞ்சம் கொடுக்கும் அஷ்டமாதிபதி தசைன்றதுனால.